லாட்டரி மார்டினுக்கு எதிரான விசாரணை, 22 இடங்களில் சிக்கிய 12 கோடி, அமலாக்கத்துறை அதிரடி காட்டியுள்ளது. பிரபல தொழிலதிபர் லாட்டரி மார்டினுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாண்டியாகோ மார்டின் என்று அழைக்கப்படும் லாட்டரி மார்டினின் மற்றும் அவரது நிறுவனமான மிஸ் பியூசர் கேமிங் மற்றும் ஹோட்டல் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் பிற அசோசியேட்டுகளுக்கு எதிரான விசாரணை தொடர்பாக PMLA 2002 விதிகளின் கீழ் தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மேகாலயா மற்றும் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் சுமார் 22 வளாகங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அமலாக்கத்துறையின் இந்த அதிரடி சோதனை நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற ஆவணங்கள், டிஜிட்டல் சாதனங்கள், ரூபாய் 12.41 கோடி மதிப்பிலான பொருட்கள் பறிமுதலும் செய்யப்பட்டுள்ளன. அதனுடன் ரூபாய் 6.42 கோடி பணமும் சிக்கியுள்ளது. சாண்டியாகோ மார்டினுக்கு சொந்தமான மிஸ் பியூசர் கேம்ஸ் நிறுவனம் மற்றும் லாட்டரி நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மற்ற நிறுவனங்கள் செயல்பட அனுமதிக்காமல் தடுத்தல், போலி லாட்டரி சீட்டுகளை விற்பதன் மூலம் வெற்றி பெற்ற பரிசுகளை கையாள்வதன் மூலமும் கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவதற்கு பண பரிவர்த்தனைக்கு எதிராக பெரும் தொகைக்கான பரிசு சீட்டுகளை வாங்குவதன் மூலமும் லாட்டரி சந்தையை சட்டவிரோதமாக கைப்பற்றியதாகவும் லாட்டரி மார்டின் மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் அரசு கருவூலகத்திற்கும் பொதுமக்களுக்கும் பெரும் இழப்பை ஏற்படுத்துகிறது அவரது நிறுவனம் என்றும் கூறப்படுகிறது. இதேபோல கடந்த ஆண்டும் லாட்டரி மார்டின் மீது அமலாக்கத்துறையால் சோதனை நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பின்னும் கேரளாவில் அரசு லாட்டரியை மோசடி செய்ததன் மூலம் சிக்கிம் அரசுக்கு 900 கோடிக்கு மேல் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படும் லாட்டரி மன்னனுக்கு எதிரான வழக்கில் சுமார் 457 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை ஏஜென்சி பறிமுதல் செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மார்டினுக்கு எதிரான மத்திய ஏஜென்சி தங்களது விசாரணையை தொடர சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் அனுமதி வழங்கியதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சென்னையில் உள்ள லாட்டரி மன்னன் சாண்டியாகோ மார்டினின் கார்ப்பரேட் அலுவலகங்களில் இருந்து அமலாக்க இயக்குநரகம் கடந்த வெள்ளிக்கிழமை 8.8 கோடி பறிமுதல் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.